Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி டிப்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி காஃபி தூள் பேக்கெட்டில் வாங்கி யூஸ் பண்ணுவோம். ஸோ குட்டி குட்டி பேக்கெட்டாக இருந்தால் கூட ஃபுல்லாக வந்து அட் அ டைம் வந்து சம்டைம்ஸ் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அந்த மாதிரி கொஞ்சமாக யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் வைக்கும்போது அப்படியே வந்து நல்லா கட்டி பிடிச்சிக்கும். உடனே வந்து பார்த்திங்கன்னா அது கட்டி பிடிச்சிக்கும். ஸோ வேஸ்ட்டாக தான் போகும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்க இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். இந்த சர்க்கரையை நம்ம ஓப்பன் பண்ண அந்த காஃபி தூளில் வந்து போட்டு வைங்க. ஸோ இந்த மாதிரி போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அது வந்து கட்டி பிடிக்காது. போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி ஃபோல்ட் பண்ணாலே போதும். ஸோ இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஏதாவது பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்க்கு நான் இங்கே ஒரு பிளேட் எடுத்துக்கேன். இதில் வந்து நான் டொமேட்டோ சாஸ், அதாவது கெச்சப் நம்மளுக்கு கடையில் ஃப்ரைட் ரைஸ் வாங்கும்போது, பப்ஸ் வாங்கும்போதெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நிறைய க்ளீனிங் பர்பஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து ஒரு பேக்கெட் அளவுக்கு இந்த டொமேட்டோ சாஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடயே வந்து நம்ம உப்பு தான் எடுத்துக்க போகிறோம். நீங்கள் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய சால்ட் உப்பு எடுத்தாலும் ஓகே, இல்லை கல் உப்பு எடுத்தாலும் ஓகே. அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது ரெண்டும் சேரும் போது உங்களுக்கு நல்ல ஒரு க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற நைஃபு, சிசர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவோம். பட் இந்த நைஃப் சிசர்ஸை க்ளீன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதில் தான் நம்ம மாவு பேக்கெட், பால் அந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணுவோம். ஸோ இதை வந்து ஹைஜீனிக்காக வச்சுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ இதையும் வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இல்லை ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் அது இந்த மாதிரி க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹைஜீனிக்காக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த டொமேட்டோ சாஸ் ப்ளஸ் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் எவ்வளோ நைஃபு சிசர்ஸ் வச்சுருந்தாலும் அதில் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்க்ரப்பர் பண்ணும்போது இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது உங்களுக்கு நைஃப் வந்து மொக்கையாக இருந்துச்சுன்னா நல்லா ஷார்ப் ஆகும். பட் ஆனால் உங்களோட கையோட சேஃப்டி ரொம்ப முக்கியம். அது மட்டும் பார்த்து கவனமாக பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணி இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு இந்த மாதிரி ஓரத்துலலாம் அழுக்கு இருக்கும் இல்லையா, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு பழைய டூத் ப்ரஷ் இருந்துச்சுன்னா எடுத்து வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணும்போது உங்களுக்கு நைஃபும் நல்லா ஷார்ப்பாகும். அதே சமயத்தில் அதில் இருக்கக்கூடிய அழுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். இப்போ நான் தண்ணி ஊற்றிட்டு உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா உங்களுக்கு க்ளீன் ஆயிரும், பளிச்சுன்னு ஆயிரும். ஸோ டூ இன் ஒன்னாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சிசரையும் வந்து ஷார்ப் பண்ண மாதிரி இருக்கும், அதே சமயத்தில் நைஃபு சிசரை வந்து க்ளீன் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ட்ரையான டவல் வச்சு நீங்கள் தொடச்சிட்டு பாருங்கள், நல்லா ஷார்ப்பாகவும் க்ளீனாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்க்கு நம்ம இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ்லாம் வந்து நம்ம பேஸ்கெட்டில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இந்த வாழைப்பழத்தில் இந்த மாதிரி கொய்யா பழம்லாம் வச்சுருந்தோன்னா அதில் வந்து ஈ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரும் சம் சீசனில். அந்த ஈ ப்ராப்ளம் வந்து ரொம்ப இதாக இருக்கும். ஸோ அது வந்து நம்மளுக்கு பிடிக்காது இல்லையா, அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற வினிகரை வந்து ஒரு பவுலில் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வினிகர் சேர்த்ததுக்கப்புறம் ஒன்று டிஷ்யூ பேப்பர், அப்படி இல்லைன்னா நியூஸ் பேப்பர், இது ரெண்டுத்தில் எது இருந்தாலும் பரவாயில்ல. அதை நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு ஒரு பால் மாதிரி இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பிடிச்சிட்டு இந்த மாதிரி இந்த பேஸ்கெட்டில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிற பேஸ்கெட்டில் வந்து போட்டு வைங்க. அது ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் ஓகே, இல்லை வெஜிடபிளாக இருந்தாலும் ஓகே. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பால்ஸ் வந்து நல்லா அந்த வினிகரில் டிப் பண்ணி நல்லா அந்த பேப்பரை வந்து ரவுண்ட் பண்ணி இந்த மாதிரி போட்டு வைங்க. இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது இந்த ஸ்மெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈ கூட வராது. அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி நீங்கள் கிச்சனில் போட்டு வச்சாலும் உங்களுக்கு இந்த கரப்பாம்பூச்சி பல்லி தொல்லையும் வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து சூப்பரான ஒரு ஆர்கனைசர் தான் இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஹேங்கர் எடுத்திருக்கேன். இது கூடிய வந்து நம்ம துணி காய வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற கிளிப்ஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிளிப்ஸ் வந்து இதில் கிளிப் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஹேங்கர் கிளிப்ஸை வச்சு ஆல்ரெடி நம்ம நிறைய டிப்ஸ் வந்து நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அது இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் கிச்சனில் ஹேங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கேஸ்கெட்டு, கிரேட்டர்லாம். இன்னும் நீங்கள் கரண்டிலாம் இருக்குன்னா அது வந்து உங்களுக்கு அதில் மாட்டி விட முடியாது இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இங்கே ஒரு கயிறு கட்டி கூட நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா அதை அதில் ஹேங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஐடி கார்டு, பெல்ட்டு, இந்த மாதிரி குட்டி குட்டி பேக்ஸ்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த பேக்ஸ் எல்லாம் ஹேங் பண்ணுறதுக்கு நீங்கள் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேக்ஸ்லாம் வந்து நம்ம அப்படியே போட்டு வைப்போம்னால யூஸ் பண்ணவும் மாட்டோம், பசங்களுக்கு எடுத்து கொடுக்கவும் மாட்டோம். இந்த மாதிரி நீட்டாக ஆர்கனைஸ்டாக வச்சோன்னா நம்ம கண் எதிர்க்க இருக்கும்போது பார்க்கும்போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணணும்னு தோணும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இடமே இல்லை, பாத்திரம் அடுக்கி வைக்க இடமே இல்லைன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிண்ணம் பவுல்லாம் நிறைய வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அது சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒன்றுக்குள்ளே ஒன்று இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பிளாஸ்டிக் குடம், காலி குடம் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். இல்லை அப்படியே தண்ணி குடிக்கிற குடமாக இருந்தால் கூட நீங்கள் அதுக்கு மேலே கூட இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் வச்சுருக்க அந்த பாத்திரம் மொத்தத்தையும் இந்த மாதிரி கவுத்து கிச்சனில் ஒரு ஓரமாக வந்து கவுண்டர் டாப்பில் நீங்கள் வச்சிடலாம். ஏன்னா நம்ம தண்ணி குடம் கண்டிப்பாக வந்து கிச்சன் கவுண்டர் டாப்பில் வச்சுருப்போம். அந்த இடத்துல வச்சிட்டிங்கன்னா ஒரே இடத்துல நீங்கள் பத்துலேருந்து பன்னெண்டு எவ்வளோ வேணாலும் நீங்கள் பாத்திரத்தை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ வேணுன்ற போது மேலேருந்து இப்படி இப்படி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சின்ன கிண்ணம் தான் வேணுன்றிருந்தா கூட மொத்தமாக எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் அந்த கிண்ணத்தை எடுத்துகிட்டு திருப்பி மேலே வந்து இந்த மாதிரி கவுத்து வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நீங்கள் கிச்சன் கவுண்டர் டாப்பில் ஒரு ஓரமாக வச்சுட்டிங்கன்னா இந்த குடம் வச்ச மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் பாத்திரம் அடுக்கி வைக்க இடம் இல்லை, ஷெல்ஃப் இல்லை அப்படின்ற பட்சத்தில் இவ்வளோ பாத்திரத்தையும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே அடுக்கி வச்சுக்கலாம். இது வந்து கிச்சன் கவுண்டர் டாப்பில் மட்டும் இல்லாமல் நம்ம ஓப்பன் ஷெல்ஃப்லேயும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாத்திரம்லாம் அடுக்கி வச்சுருப்போம் இல்லையா? ஸோ இடமே உங்களுக்கு இல்லை இருக்காது பாத்திரம் நிறைய அடுக்கி வைக்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது சின்ன டிப்ஸாக இருந்தாலும் நம்ம டே டு டே லைஃப்பில் நம்மளுக்கு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்ஸ் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.